வணக்கம், big topic with Karthick MaayaKumar. BSNLுக்காக பட்ஜெட்டில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சது அம்பானி வீட்டில். ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவான செய்தி அவங்களோட காதுகளை அலங்கரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றியும் பேச போகிறோம். டாடா ப்ளஸ் BSNL வாய்ப்பு இருக்கா? நிகழ்ச்சியில் போகலாம். முகேஷ் அம்பானி உலக வர்த்தக அரங்கில் இந்தியாவோட அடையாளம்னா இந்த மனுஷன் தான். அதில் வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவரோட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, ஆக்சுவலாக இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயில், ரீட்டைல், டெலிகாம் இப்படி நிறைய பிஸ்னஸை விஸ்தரித்து கொண்டு போயிட்டு இருக்காருங்க. இவர்கிட்ட என்ன ஒரு பியூட்டினா, எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் அதில் ப்ராஃபிட்டை பார்க்குறாரு. அதான் இவர்கிட்ட இருக்க பெரிய ஒரு யூனிக்கே. இவரோட சகோதரர் இருக்கார்ல அனில் அம்பானி, அவர் திருபாய் அம்பானி அவர்கள் கூட இருந்ததை விட இவர் அதிகமாக இருந்திருக்காரு. ஸோ அப்பா கூடவே இருந்ததுனால என்னவோ தொழில் நுணுக்கத்தை சூப்பராக கற்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அனில் அம்பானிக்கு அது கை கொடுக்கல, பெருசாக பிஸ்னஸில் அவரால் சோபிக்க முடியல. ஆனால் இவர் வேற லெவல் மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Most valuable company by market valuation எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். ஏஷியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரருங்க இவர். அவரோட நெட்வொர்த் எவ்வளோ தெரியுமா? 9,76,320 கோடி ரூபாய். லட்சத்தி கோடி இந்த அளவு சொத்தை சேர்த்து வச்சிருக்கவர். அவரோட பையன் கல்யாணத்தை சாதாரணமாக நடத்தி முடிச்சிருப்பாரா? அதெல்லாம் பார்த்துருப்பீங்களே எவ்வளோ கிராண்டியராக நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நெட்வொர்த்துக்கு முன்னாடி அந்த செலவெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த வாரம் மொதல் நாளே பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோட மார்க்கெட் வேல்யூவேஷன் கிட்டத்தட்ட 73,471 கோடி ரூபாய் அளவுக்கு ட்ராப் ஆயிடுச்சு. மேலே போல ட்ராப் ஆயிடுச்சு. கரண்ட் மார்க்கெட் வேல்யூவேஷன் இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 20,30,488 கோடி ரூபாய். ஆக்சுவலாக இது நெட்வொர்த்துன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நெட்வொர்த் வேறு, முதல்ல சொன்னது முகேஷ் அம்பானி. இது ஒட்டுமொத்தமாக மார்க்கெட் வேல்யூவேஷனுங்க இவரோட அந்த ரிலையன்ஸ் சார்ந்து. என்ன ப்ரோ, நல்லா மேலே மேலே போயிட்டு இருந்தவர் சடனாக ஒரு டவுன்ஃபால் சந்திக்கிற மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கல்யாணம் இதுவும் ஒரு காரணம். உலகமே மிரண்டு திரும்பி பார்த்த கல்யாணம் தான் அனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட்டோட இந்த திருமணம். நம்ம முகேஷ் அம்பானி அவர்களோட கடைசி பையன்றதுனாலேயே வேற லெவலில் நடந்துச்சுங்க திருமண கொண்டாட்டம். 1000 கோடியா 2000 கோடியா 5000 கோடி ரூபாய் ஒட்டுமொத்த செலவு. இந்த ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வெட்டிங், இந்த சங்கீத் அது எல்லாம் சேர்த்து 5000 கோடி ரூபாய் அம்பானியோட ஒட்டுமொத்த சொத்துல. இது வெறும் 0.5% மட்டும்தான் இந்த 5000 கோடி ரூபாய் அப்படின்றது. உலகளாவிய பிரபலங்கள் எல்லாருமே முற்றுகையிட்ட இடமா இந்த திருமண நிகழ்வு இருக்குல்ல, அது அரங்கேறி இருந்துச்சு.
இந்த திருமணத்தை பார்த்த பொதுமக்களோட மனநிலை என்னவா இருந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன் அவ்வளோ தூரம் போனோம்? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களே சில பேர் சொல்லியிருப்பீங்க, ஏன்பா கட்டணத்தெல்லாம் உயர்த்துறீங்க ஃபுல்லாக இந்த ஜியோ, ஆனால் கல்யாணத்தை மட்டும் இவ்வளோ செலவு பண்ணுறீங்களே, நான் கூட ஏதோ நிதி சிக்கலில் ரிலையன்ஸ் தத்தளிக்கிறாங்க அதனால் ஜியோவோட கட்டணத்தை உயர்த்துறீங்க அப்படின்னு நினச்சா, ஆனால் உங்களோட கல்யாணத்தை பார்த்தா அப்படி தெரியலையேங்க அப்படின்னு பல பேருமே பேசுனாங்க. லிட்டரலாக புலம்புனாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் பாக்கெட்டேருந்து காசு எடுக்கிறாங்கன்னா கோபம் வரதானே செய்யும். இதனாலே பிஎஸ்என்எலுக்கு பல பேரும் மாறினாங்க. லட்சக்கணக்கில் இந்த ஜியோலேருந்து பிஎஸ்என்எலுக்கு பல பேரும் மாறி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஏர்டெல்லும் கட்டண உயர்வு அறிவிச்சாங்களா, அங்கேருந்து சில பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறி இருந்தாங்க. இதனால என்ன ஆயிடுச்சு, ரிலையன்ஸோட ஷேர்ஸ் இருக்குல்ல 3% வரைக்கும் சரிஞ்சிருக்குங்க அதோட வேல்யூவில். கடந்த ஜூன் மாதம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதே ரிலையன்ஸோட ஷேர் வேல்யூ 5% வரைக்கும் கீழே இருந்துச்சு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா 3% வரைக்கும் அகைன் கீழே. இப்போதைக்கு ரிலையன்ஸ் ஷேரோட நிலைமையை பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மும்பை பங்குச்சந்தையில் ஒரு ஷேரோட விலை 3001 ரூபாங்க. இது லிட்டரலாக 3.49% சரிஞ்சிருக்கிறத காட்டுது. என்எஸ்சி தேசிய பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த ரிலையன்ஸோட ஒரு ஷேர் விலை 2999 ரூபாய், கிட்டத்தட்ட 3.41% சரிஞ்சிருக்கு. இது அப்படியே ஏறி இறங்குறது ஏறி இறங்குறதுன்னு ஒலட்டைலாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு கல்யாணம் தான் நடந்து முடிஞ்சுது, அதுக்குள்ளே அந்த கம்பெனி சார்ந்து இப்போ ஏற்பட்ட விஷயம் மேலேயும் கீழே மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்கு. ரிலையன்ஸ் ஷேருக்கு பார்த்தீங்களா, இதோட ஒட்டுமொத்தமான நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ்சி மும்பை பங்குச்சந்தையில் 1.90 லட்சம் ஷேர்ஸ் இருக்குங்க. என்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா 98.37 லட்சம் ஷேர்ஸு. இந்த ஷேர்ஸ்லாம் நீங்கள் இப்போ வாங்கி போகிறது எந்த அளவுக்கு பிரயோஜனப்படும் தெரியல. ஆனால் இந்த ஷேரை முத முதல்ல ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ வாங்கினவங்களுக்கு கொண்டாட்டம் தான். ஏன்னா அவங்க வாங்கினப்ப இருந்த விலை இப்போ கிடையாது, எங்கேயோ தூக்கிட்டு மேலே போயிருக்கு. ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனுக்கு அழகு, கம்பெனி க்ரோத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது, டவுன்ஃபாலையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி திரும்ப கம்பெனி மேலே கொண்டு வர்றது தான். இப்போ முகேஷ் அம்பானி அவர்களோட முழு கவனமும் இந்த ஷேர்ஸோட விலை மேலே போகணுன்றது தான் இப்போ நிற்கிது. ஏன்னா எந்த அளவுக்கு ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு இந்த மூலதனம் கம்பெனிக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். திருமணம் முடிஞ்சு சில நாட்களுக்குள்ளே இப்போ ஏற்பட்ட சவாலை முகேஷ் அம்பானி இப்போ ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இப்போ மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணப்பட்டுச்சுல, அது ஒரு விஷயத்தை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. நம்ம இந்தியாவோட டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டுக்காக 1.28 லட்சம் கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. இதில் மெஜாரிட்டி ஃபண்ட் எதுக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கும் அப்புறம் எம்டிஎன்எல் ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் இருக்குல்ல, இதுக்கு தாங்க போக போகுது. எம்டிஎன்லாம் குழம்பிடாதீங்க, கிட்டத்தட்ட பிஎஸ்என்எல் மாதிரியே தான். இந்த மகாநகர் டெலிஃபோன் நிகாம் லிமிடெட்னு சொல்லுவாங்க அதை. அந்த 1.28 லட்சம் கோடி ரூபாயில் பிஎஸ்என்எலுக்காக மட்டுமே 82,916 கோடி ரூபாய் யூஸ் பண்ண போகிறாங்க. மீதம் இருக்க தொகை தான் மற்ற எக்ஸ்பென்ஸுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. இது எதுக்காகனா டெக்னாலஜி அப்கிரேடேஷன் அண்ட் ரீஸ்ட்ரக்சரிங்காக இந்த பணம் ஃபுல்லாக செலவு பண்ணப்பட போகுது.
இந்த முறையாச்சும் மாற்றம் வருதான்னு பார்ப்போம். டு பி ஃப்ராங்க், இதெல்லாம் பத்தாது. என்ன கேட்டால் தனிப்பட்ட கருத்து, இந்த அலோகேஷன்லாம் பத்தாது. இதை விட 4 மடங்கு 5 மடங்கு அலோகேட் அதிகமாக பண்ணணும். அப்போ தான் பிஎஸ்என்எலுக்கு புத்துயிர் இன்னும் கிடைக்கும். சரி, பிஎஸ்என்எலுக்காக கம்மியாக அந்த வாட்டி அமௌண்ட் ஒதுக்கியிருக்கா நாம விசனப்பட்டு இருக்க இதே நேரம் ஒரு தகவல் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சுங்க. இது யாரு கிளப்பி விட்டா என்னன்னு தெரியல. விஷயம் பெருசாக மாறி நிறைய பேரை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் நடந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்குமே, பிஎஸ்என்எல் தாத்தாவோடு ரத்தன் டாட்டாவும் சென்ட் ஆப்லனா வேற லெவலில் மக்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்குமே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆக்சுவலாக அதிகாரப்பூர்வமாக பிஎஸ்என்எல் தரப்பும் சொல்லலை, டாட்டா தரப்பும் சொல்லலை. ஆனால் இந்த தகவல் மட்டும் பயங்கர வேகமாக பரவுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் டாட்டா அந்த முடிவு எடுக்கிறது 90% வாய்ப்பே கிடையாது. இதை நான் சொல்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குங்க. டாட்டாவோட முந்தைய அனுபவம் இதை வச்சு தான் சொல்கிறேன். நமக்கெல்லாம் Airtel, Jio, Vodafone Idea, BSNL இதெல்லாம் பரிச்சயம். டாட்டா டோகோமோ எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? அந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல டெபியூவை அது இங்கே டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் கொடுத்துருந்துச்சு. அந்த டொக்கோமோ வேற யாரும் ஓன் பண்ண கம்பெனி கிடையாதுங்க. டாடா குரூப்ஸ் இருக்குல்ல, இவங்களோட டெலி சர்வீசஸில் வர்ற ஒரு துணை நிறுவனம் தான். ஆனால் அதோட நிலமெல்லாம் பரிதாபம். டாட்டாவுக்கு இந்த நிலைமை தொடர்ந்துட்டே இருக்குப்பா அப்படின்னு நம்மளை திரும்ப ஒரு முறை பேச வச்சுது. ஏன்னா இந்த விமான போக்குவரத்து சார்ந்தும் டாட்டா கால் பதிச்சாங்க. ஆனால் அவராலே நிலைக்க முடியல. அப்பே ஏற்பட்ட நபராலேயே இங்கே நிலைக்க முடியல. அதை தொடர்ந்து தான் டெலி சர்வீஸ்க்குள்ளே வந்தாங்க. ஆனால் இங்கே அவங்களால நிலைக்க முடியல. கடந்த 2008வது வருஷம் நவம்பர் மாதம் வாக்கில் டாடா டோகோமோவை நிறுவுறாங்க. யார்? டாடா குரூப்ஸு. இதில் ஒட்டுமொத்த எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா 5015 பேர். இதில் யூசர்ஸ் எண்ணிக்கை மட்டுமே 2 கோடி பேர். 2 கோடி பேர்னா இப்போ உங்களுக்கு கம்மியாக தெரியலாம், ஆனால் அந்த டைமில் இது ஹியூஜ் தான். இவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் ஃபுல்லாக மேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா mobile telephony, wireless internet, internet service. கிட்டத்தட்ட ஜியோ பண்ணுற எல்லாத்தையுமே இவங்க அப்பயே பண்ணாங்க. எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு அவங்க ஆரம்பித்த கனவு கம்பெனி இருக்குல்ல, பெருசாக சோபிக்க முடியல துணை நிறுவனத்தால். லாபம் பார்க்கவே முடியலங்க டொக்கோமோவால். ஆக்சுவலாக அந்த நேரத்தில் எங்கே பார்த்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட் பிளேஸ் ஆகிட்டு இருக்கும். டிவியில் பார்க்குறீங்களா, எந்த சேனல்ஸை திறந்தாலும் டாடா டொக்கோமோ அதோட தீம் மியூசிக்கோடு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எங்கே பார்த்தாலும் டாடா டொக்கோமோன்னு பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே கை கொடுக்கல. சில வருஷங்கள் மட்டும்தான் இவங்களால தாக்கு பிடிக்க முடிஞ்சது. ஒரு கட்டத்தில் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, ஏன்பா இது யார்கிட்ட தள்ளி விட்டால் போதும்பா அப்படின்ற முடிவுக்கே வந்துட்டாங்க. கடந்த 2017வது வருஷம் அக்டோபர் மாதம் வாக்கில் டொக்கோமோவை பாரதி ஏர்டெல் இருக்காங்களே அவங்க மேட்ச் பண்ணுறாங்க. முதல்ல மேட்ச் பண்ணுறேன்னு சொன்னவங்க அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக டொக்கோமோவை வசப்படுத்திட்டாங்க. 2019வது வருஷம் வாக்கில் என்ன நடக்குதுன்னா, இந்த டொக்கோமோவோட யூசர்ஸ் இருக்காங்களே அவங்க எல்லாரும் அப்படியே ஏர்டெலுக்கு மேட்ச் பண்ணப்பட்டாங்க. கம்பெனிஸ் மேர்ஜ் ஆகுறது வேற, இந்த யூசர்ஸ் merge ஆகுறாங்க அப்படின்னா நீ இனிமேல் டொக்கோமோவோட யூசர் கிடையாது, ஏர்டெலோட யூசர்னு அர்த்தம். அதான் நடந்துச்சு. இவ்வளோதான். இதுக்கப்புறம் டாட்டாவோட அந்த பெரிய கனவு இருக்குல்ல, டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் பெருசாக வரணும்னு, அந்த கனவு தகர்ந்துருச்சுங்க. எப்பா இனிமேல் இந்த டெலிகாம் பிஸ்னஸே வேணான்னு அவங்க வெளியே வந்துட்டாங்க டாடா குரூப்பு.
டொக்கோமோவை ஏர்டெல் முழுங்குச்சு, ஓகேவா? இப்போ ஏர்டெலை முழுங்கிறதுக்கு ஜியோ ரெடியாக இருக்குது. எப்படா டைம் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வர்த்தக போட்டி அப்படி இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவில் BSNL ஒரு பக்கம் மைனாரிட்டியான யூசர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது, இன்னொரு பக்கம் மெஜாரிட்டி யூசர்ஸ் ஜியோ மட்டும் யூஸ் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட மோனோபோலி தான் அது. அப்பேற்பட்ட ஒரு எதிர்காலத்தை நோக்கி தான் ஜியோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஏர்டெல் கொஞ்சம் மிஸ் பண்ணாங்கன்னா டொக்கோமோவை ஏர்டெல் என்ன பண்ணுச்சோ அதை ஜியோ ஏர்டெலுக்கு பண்ணும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், BSNL டாட்டாவோடு சேர்ந்து இயக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 கம்மின்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் முதன்மையான விஷயம், மக்களை நம்பி டாட்டா திரும்பவும் களம் இறங்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம மக்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். பிரச்சனை பிரச்சனை குத்ததை குறையுதுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் யாராவது ஒரு பெரிய புண்ணியவான், ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டை சொல்கிறது எல்லாரையும் நம்ம வில்லன்களும் சித்தரிச்சிட முடியாது. களம் இறங்கி மக்கள் சார்ந்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதில் அவங்களோட ப்ராஃபிட் இருக்கும், பட் ஹியூஜாக இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். அப்படிதான் டாட்டா களம் இறங்குச்சு. ஆனால் நாம் என்ன பண்ணிவிட்டோம், டாட்டா விட யாரா நல்லா வருவாங்கன்னு வெயிட் பண்ணோம். ஜியோ வந்துச்சு, வந்ததை இலவசம்னாங்க, எல்லாருமே வாயை பொளந்துட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்குது, மீதி எல்லாம் ஹிஸ்ட்ரி தான். ஸோ இப்போ ஏற்பட்ட அனுபவம் டாட்டாக்கு இருக்கும்போது அவங்க திரும்ப இந்த டெலிகாம் மார்க்கெட்டில் வருவாங்களா? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஜியோ மட்டும் திரும்ப ஒரு இலவச அறிவிப்பை வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எந்தெந்த வாயெல்லாம் ஜியோவை கடிஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்கோ அதே வாயெல்லாம் சூப்பர்ப்பா, அம்பானி ஃபேமிலி அம்பானி ஃபேமிலி தான், மக்கள் நலன் சார்ந்து பண்ணுறாங்களே, ஒரு குட்டி கவர்மெண்ட்டை ஃபங்க்ஷன் பண்ணுறாங்கன்னு எல்லாருமே பேசுவோம். மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், எல்லாருமே பேசுவோம். ஆனால் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஜியோ ஏன் இப்படி அக்கிரமம் பண்ணுது திட்டிக்கிட்டு இருக்கோம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், BSNL மட்டும் புத்துயிர் பெற்றுடுச்சு அப்படின்னா இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த சாம்ராஜ்யம் முடங்கிடும். இதே நமக்கே தெரியுது அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியாமையா இருக்கும். அப்போ எங்கே டவுன் பிளே நடக்குது நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியாவே ஒட்டு மொத்தமாக BSNLக்கு மாறுற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் உறுதியான தீர்வு கிடைக்கும். மாறுறதுக்கெல்லாம் ரெடியா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் மாறுவீங்க. அதுக்கப்புறமா ஏர்டெல் கொடுத்த சர்வீஸ் மாதிரி BSNL கொடுக்க முடியல, இன்னும் அவ்வளோ கால் ட்ராப் ஆகுது, பேசிகிட்டு இருக்கும்போதே கட் ஆகுது, சிக்னலே கிடைக்க மாட்டுது, நெட்டே ஸ்பீடாக இல்லை, இப்படி 1008 நொட்டு சொல்லி திரும்ப நாம வேறு எதனா கம்பெனிஸ் தாடி போவோம். நம்மளை நம்பி களமிறங்குற டாட்டாவோட நிலைமை என்ன ஆகும்? BSNL புத்துயிர் கிடைச்சது நம்ம இன்வெஸ்ட் பண்ண நம்ம நிலைமை என்ன ஆகும்? ஏதோ யோசிக்கணும் இல்லையா? ஹைப்போதெட்டிக்கலாக மக்களே. ஆனால் எல்லாருமே BSNLக்கு போகிறோன்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்டெலுக்கு இப்போ ஒரு 20 கோடி பேருக்கு மேலே யூசர்ஸ் இருக்காங்க, ஜியோக்கு ஒரு 30 கோடி பேருக்கு மேலே யூசர்ஸ் இருக்காங்கன்னா, இவங்க எல்லாம் ஒரே நேரத்தில் BSNLக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அவங்கள யூசர்ஸ் எண்ணிக்கை அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்போ தான் தீர்வு கிடைக்கும். ஆனால் அது நம்மளால் பண்ண முடியுமா? அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம நாட்டில் எல்லாமே டேட்டா பேஸ் பண்ணி தான். நீங்கள் எந்த ஒரு கேஷ் டிரான்சாக்ஷனும் எதை பண்ணாலும் சரி, டேட்டா டேட்டா டேட்டா. ஒரு காய்கறிகளில் போயிட்டு கத்திரிக்காய் வெங்காயம் நீங்கள் வாங்கினாலும் அங்கே நீங்கள் பே பண்ணுறதும் மேக்ஸிமம் கேஷாக இல்லை, சில்லறை வர்த்தகம் சார்ந்த டிஜிட்டல் பேருக்கு பாருங்கள், அதில் பண்ணிட்டு வந்துடுறோம். இப்படி எல்லாமே நம்ம நாட்டில் டேட்டா வச்சு எங்கணும்னு மத்திய அரசு நினச்சாங்க, பண்ணிட்டாங்க. ஆனால் அதையாச்சும் அட்லீஸ்ட் மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும்ல, கொடுக்கலையே.
ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோன்னா அதை ஃபுல் பிளெஜாக இறங்கி மக்கள் நலன் சார்ந்து இருக்கணும். எல்லாமே கம்பல்சரின்னு கொண்டு வந்துட்டு அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரில் கை வச்சு அதுக்கு கட்டணம்னு போட்டால் என்னங்க வருது? ஏன்னா இப்போல்லாம் எல்லா கம்பெனிஸும் என்ன பண்ணுறாங்க, இந்த சிம் கம்பெனிஸ்லாம் டேட்டா இருந்தால் தான் உன்னால் எதுவாக இருந்தாலும் பேச முடியும், பண்ண முடியும் அப்படின்னுறாங்க. முதல்ல அப்படி கிடையாது, ஆனால் இப்போ அப்படி ஆயிடுச்சு. அப்போ டேட்டா வச்சு இலவசமாக கொடுக்கலாம், நடக்க மாட்டுது. மக்களை நான் எல்லா விஷயத்தையும் மனசில் இருக்கிறத ஓப்பனாக கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் யோசிக்க வேண்டியது நீங்கள் தான் மக்களே. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அட் the same time எதிர்காலத்தில் டாடா குரூப்ஸ் மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரி சார்ந்து? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.